மாமியா ஏதோ
ஆனால் எப்போவுமே நீ தான் போடுவ. உனக்கு வயிறு வலி, நீ படுத்துன்னு இருக்கன்றதுனால தம்பி உனக்கு ஹெல்ப் பண்ணுறான். அப்போ அது பெரிய விஷயம் தானே?
இல்ல வயித்த நான் பண்ணமா?
அதுவும் அவ்வளோ பெரிய வெயிட்டா அது. அதை வந்து நான் போடணுமான்னு கேள்வி கேட்குறான். அவனால் முடியும், அவனால் முடியும். எனக்கு த நம்பிக்கை இருக்குது, அவனால் முடியும். அவன் அதை போட்டு சாதிப்பான்னு எனக்கும் நம்பிக்கை இருக்குது. ஆனால் கொஞ்சம் டைம் ஆகும், ஏன்னா அவன் குழந்த. ஆனால் அவனால் முடியும், அவன் அந்த நம்பிக்கையை காப்பாற்றுவான். நான் இன்னைக்கு அவன் வந்து போட்டதை வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்லுவேன்.
அப்படி பேசிட்டு இருந்தா டக்குன்னு போட்டுவேன்.
சரி சரி,
ஏற்கனவே போறது கஷ்டம், அதுக்கு போய் பேசிட்டு இருக்கீங்க யாருக்கிட்டையும்.
யாருக்கிட்டேயும் இல்லைப்பா. அன்பான உறவுகள், நட்புகள் இதோ பத்து தனஸ்ரீ.
அப்படி பார்த்து சிரிக்காதீங்க, எல்லாருக்கும் கோவமாய் அப்படியே பத்து கால் மாதிரி ஆவாங்க.
யாரு அக்கா பத்திரகாளி ஆவாங்களா?
அக்கா நீங்க எப்பயுமே பச்சைக்காலியே ஆவலியே, பச்சைக்காளி காமிச்சி பண்ணதான் ஆவீங்க.
நான் தான் பத்திரகாளி ஃபஸ்ட்டு.
ஆலயத்தில் ஒரு ஊமை பொம்மை போல் நின்றாய் ஏன் தேவி?
அப்படி பார்த்து வராது. எப்படி வருமா அப்படி தான் வரமா? எப்படி டக்குன்னு பார்த்து பார்த்தீங்களா?
முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். உன்னால் முடியும் ரேவந்த் ரேவந்த், நீ ஒரு நல்ல பையன்தான் ரேவந்த் ரேவந்த்.
அண்ணா கஷ்டமா
உன்னால் முடியும் ரேவந்த் ரேவந்த், நீ நல்ல பையன்தான் ரேவந்த் ரேவந்த்.
நல்ல பையன்.
அம்மாவுக்கும் உங்க அப்பாவுக்கும் அக்காவுக்கும் உங்க பாட்டிக்கும் உதவி செய்யற நல்ல பையன் நம்ம ரேவந்த் ரேவந்த். உதவி செய்யற நல்ல பையன் ரேவந்த் ரேவந்த்.
இல்ல
மாறா நீ சாதிச்சிட்ட, மாறா சாதிச்சிட்ட.
நான் ஒன்றும் மாலை இல்லை.
ரேவந்தா,
ஆமா.
ரேவந்த் ராஜா, ரேவந்த் ராஜா
இங்க பாரு.
இது ஃபர்ஸ்ட், இது இப்படி.
வெரி குட்ரா. இன்னும் கொஞ்சம் ப்ராப்பர் பண்ணு, அங்க ப்ராப்பர் பண்ணு.
அங்க பாரு.
கையால கையால பண்ணு.
நானே கையால டக்கு பண்ணு.
ரே ரே வா வா, சூப்பரா போட்டான் ரேவந்த், சூப்பரா போட்டான் ரேவந்த்.
அக்கா ஏன் இழுத்துட்டே இருக்க?
நான் இழுக்கலையே.
ஃபர்ஸ்ட்
ஓகே, நான் இப்போ ஒரு இல்ல ஒரு
கூடாதே. ஏய் அக்கா, நான் போ போ போ
Revan super, thank you.
போ போ. Yeah, thank you very much.
அந்த பில்லோவை கரெக்டாக போடுவான். அக்கா பில்லோ அக்காக்கு, அம்மா பில்லோ அம்மாக்கு. அரே வரே வா வா.
பிலோவெல்லாம் எடுத்து போடுவான் அந்த தம்பி.
கரெக்டாக அன்னைக்கு அப்படிதாம்மா பெட்ஷீட்டை எல்லாத்தையும் மடிச்சு வச்சிட்டான். தலைக்கணி எல்லாத்தையும் செல்ஃபில் வச்சிட்டான். பெருக்கிட்டு என்கிட்ட வந்து காமிச்சான். நான் தான் வீடியோ எடுக்க மறந்துட்டேம்மா. என்னடா பண்ற என்னடா பண்ற செவருடமா சாய்க்கிறியா? சரி சாய்,
இது ஒரு வீடியோவா போடுங்க.
செவுத்துல போய் முட்டிக்க போறடா. டே வீடியோ எடுக்க வேணாமா? சரி சரி எடுக்கவா? சரி.
பண்ணி
ஆ ஆ ஃபர்ஸ்ட்ல இருந்து பண்ணா போதும் போ.
என்ன இதை இழுத்துச்சு? சரி.
கட் பண்ணு போதும்.
இல்லை இல்லை அவன் அழகா பண்ணுறான். அவன் ரேவந்த் நிக்கிட்டோம்.
அம்மா, நான் டீ
ம்
கட் பண்ணு, ஒரு நிமிஷம்.
டிபி பண்ணேன்.
இருமா, நீ கம்முனு.
எதுங்க பண்ண எடுக்கணும்.
ம் இதெல்லாம் தேவையாடா உனக்கு?
அது பார்த்து சிலா தெரியுங்களா? அம்மா.
ஒரு மட்டும்
போட மூஞ்ச பத்தியா நல்லா போட. அப்படியே போய் செவுத்துல போய் முட்டிக்கோ.
அம்மா, கட் பண்ணு.